மனம் தளராமல் போராடினால் ஜெயிக்க முடியும். IIT JEE தேர்வு மூலம் வெற்றி பெற்று சேலத்திலிருந்து திருச்சி தேசிய தொழில்நுட்ப கல்லூரியில் சேரும் முதல் பழங்குடியின மாணவி என்ற பெருமையை படைத்தார் மாணவி சுகன்யா. மத்திய அரசு நடத்திய ஒருங்கிணைந்த நுழைவுத் தேர்வில், அதாவது IIT JEE தேர்வில் வெற்றி பெற்று மலைவாழ் பழங்குடியின மாணவி சுகன்யா சாதனை படைத்துள்ளார். சேலத்திலிருந்து சுமார் 80 கிலோமீட்டர் தொலைவில் பச்சை பசேலென இயற்கை எழில் கொஞ்சும் சூழலில் அமைந்துள்ளது கருமந்துறை மலை கிராமம். இதனை அடுத்த வேலம்பட்டு கிராமத்தில் பிறந்து வளர்ந்த பழங்குடியின வகுப்பைச் சேர்ந்த மாணவி சுகன்யா தற்போது எல்லோரின் கவனத்தையும் தன் பக்கம் ஈர்த்துள்ளார். சாதாரண அடிப்படை வசதி கூட இல்லாத கடைக்கோடி கிராமம், குடிசை வீடு, கூலி தொழில் என குடும்பத்தின் பின்னணியில் வந்த சுகன்யா அவரது வீட்டிலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள கரியகோவில் அரசு உண்டு உறைவிட மேல்நிலைப் பள்ளியில் 12ஆம் வகுப்பு வரை படித்து முடித்தவர். மருத்துவராக வேண்டும் என்ற கனவில் இருந்த மாணவி சுகன்யாவிற்கு நீட் ஒரு தடைக்கல்லானது. இருப்பினும் மனம் தளராமல் ஆசிரியர்களின் வழிகாட்டுதலின்படி மத்திய அரசு நடத்திய IIT JEE நுழைவுத் தேர்வில் வெற்றி பெற்று சாதனை படைத்துள்ளார் சுகன்யா. கடந்த 14 ஆண்டுகளுக்கு முன்பு இடிதாக்கி தாய் ராசம்மாள் உயிரிழந்த போதும் தாய் தந்தையாய் அரவணைத்தவர்கள் லட்சுமணன் சின்ன பொண்ணுதான். தான் சார்ந்த மலை கிராமத்தில் பெண் பிள்ளைகள் கல்லூரி படிப்பு வரை செல்வது அரிதான விஷயம் என்ற போதிலும் தன் மகள் பெரிய படிப்பு படிக்க வேண்டும் என்ற அம்மாவின் ஆசை, அண்ணன் பூபதியின் ஊக்கம், ஆசிரியர்களின் பயிற்சி ஆகியவை மாணவி சுகன்யாவின் சாதனைக்கு அடித்தளமாய் அமைந்துள்ளது. மத்திய அரசு நடத்திய ஒருங்கிணைந்த நுழைவுத் தேர்வின் முதன்மை மற்றும் மேல்நிலை ஆகிய 2 படிநிலைகளிலும் வெற்றி பெற்றதன் மூலம், அதாவது IIT JEE Main Exam and IIT Advanced Exam வாயிலாக மாணவி சுகன்யா திருச்சி தேசிய தொழில்நுட்ப கல்லூரியில் உற்பத்தி பொறியியல், அதாவது Production Engineering படிக்கும் வாய்ப்பை பெற்றுள்ளார். தனது வெற்றி குறித்து பேசிய மாணவி சுகன்யா, தேர்வு தோல்வி என்றும் நிரந்தரம் இல்லை, கடினமாக உழைத்தால் பல வழிகளில் வெற்றி பெறலாம் என்றும் தெரிவித்தார்.
என் பேர் L.Suganya. கருமந்துறை அருகே வேலமுட்டு கிராமத்தில் வசித்து வருகிறேன். நான் GTR higher secondary school கரியகோவிலில் படித்தேன். எங்கள் வீட்டுக்கும் ஸ்கூலுக்கும் 3 கிலோமீட்டர் நடந்தே போய் படிப்பேன். நான் நைட் 12 மணி வரைக்கும் படிப்பேன். காலையில் 4 மணி வரைக்கும் படிப்பேன். எங்கள் ஸ்கூல்லலாம் நல்லா கோச்சிங் கொடுத்தாங்க. எங்கள் சாருங்கெல்லாம் நல்லா சொல்லிக் கொடுத்தாங்க. அவங்க சொல்லிக் கொடுக்குறது புரியலைன்னா கேளுன்னு சொல்லுவாங்க. நானும் அவங்ககிட்ட அவங்க பேச்சு கேட்பேன். என்ன சொன்னாலும் ஒபே பண்ணி நல்லா கேட்டிருந்தேன். அதனால் எனக்கு சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்களுக்கும் பெருமையாக இருக்கும். இப்போ வந்து ஜாயின்ட் என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் நுழைவுத் தேர்வில் எக்ஸாம் எழுதி முதலிடம் பிடிச்சதுனால எனக்கு அது வந்து இன்ஜினியரிங் ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங்கில் சீட்டு கிடச்சிருக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. திருச்சி NITயில் சீட்டு கிடச்சிருக்கு.
கம்யூனிட்டி வந்து எங்கள் அண்ணாவுக்கு வந்து கம்யூனிட்டி இல்லாததுனால 12th முடிச்சுட்டு காலேஜ் போகாமல் வீட்டிலே தான் இருக்காங்க. அதனாலே எனக்கும் பயம் வந்துடுச்சு. நானும் காலேஜ் போக மாட்டேன், நான் 12th முடிச்சுட்டு வீட்டில் தான் இருப்பேன், நான் பயமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் க்யூட் எக்ஸாம் வந்துச்சு. எங்கள் ஸ்கூலில் அப்ளை பண்ணாங்க. அப்ளை பண்ணும்போது கம்யூனிட்டி இருந்தால் தான் அப்ளை பண்ணுவேன் அப்படின்னாங்க. அதனால நான் அப்ளை பண்ணாமல் விட்டேன். அடுத்து நீட் எக்ஸாமுக்கு எழுதணும்னு சொன்னாங்க. எழுதும்போது சரி கம்யூனிட்டி இல்லை அப்படியே வாங்கலான்னு ஆர்டிஓ கிட்ட எல்லார்ட்டையுமே சொல்லி இந்த ஸ்கூல் மூலிமா கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வரணும்னு வாங்கினாலும் அப்புறம் வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு பயம் இல்லாமல் இருந்துச்சு. காலேஜ் நம்ம போய் படிப்பலாம் அப்படின்னு இருந்துச்சு. எங்கள் அண்ணா எங்கள் வீட்லேயும் என்னை படிக்க வைக்கிறேன், நீ எவ்வளோ படிக்கணுமா படி, எவ்வளோ செலவானாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னாங்க. அந்த தைரியத்திலே நானும் படித்தேன். என் கூட இருந்த பொண்ணுக்கும் கம்யூனிட்டி இல்லாமல் இருக்காங்க. இருந்தாலும் அவங்க வந்து படிக்க மாட்றாங்க. படிக்கணும்னு விருப்பம் இல்லை, காலேஜ் போனால் ஜாலியாக இருக்கலாம் அப்படின்ற எண்ணத்தில் தான் இருக்காங்க. எல்லாருமே அப்படி இருக்காமல் படிக்கணும், நம்ம வீட்டுக்காக உழைச்சி கொடுக்கணுன்னு நினைக்கணும், இந்த மாதிரி இருக்கணும். யாரும் எக்ஸாம் எழுதி ஃபெயில் ஆகிட்டோம் அதனால் சாகணும் அந்த மாதிரியெல்லாம் முடிவு எடுக்கக்கூடாது. இந்த எக்ஸாம் இல்லைன்னா இன்னொரு எக்ஸாமு நம்ம பாஸ் பண்ணி எதுலையாவது வெற்றி பெற்று போகணும் அப்படின்னு நினைக்கணும். சாகணும் என்றதே ஒரு முடிவு இல்லை, நம்ம எதில் ஒன்று வெற்றி பெற்று ஜெயிக்கணுன்றது தான் ஒரு முடிவே.
சேலத்திலிருந்து திருச்சி தேசிய தொழில்நுட்ப கல்லூரியில் சேரும் முதல் பழங்குடியின மாணவி என்ற பெருமை படைத்துள்ள மாணவி சுகன்யா அவர்களுக்கு மீண்டும் நமது வாழ்த்துக்கள். நன்றி.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பெல் ஐக்கன் பிரஸ் பண்ண மறந்து போயிடாதீங்க. அப்பதான் நாங்க போஸ்ட் பண்ற வீடியோவோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு வரும்.